வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் யார் யார் போட்டியிடக்கூடும் அப்படின்ற உத்தேச வேட்பாளர் பட்டியலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஏற்கனவே 2 காணொளிகளை நம்ம வெளியிட்டிருக்கோம், திமுகவின் சார்பில் யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மூன்றாவது காணொலியில் ஒரு 20 பேர் இந்தந்த தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதல் தொகுதி திருவள்ளூர் மாவட்டத்தில் வரக்கூடிய திருத்தணி சட்டமன்ற தொகுதி. அங்கு தற்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு எஸ் சந்திரன் அவர்கள் திமுகவில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறார். அவர் மீண்டும் திருத்தணி தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருத்தணி எஸ் சந்திரன் நம்பூர் எம்எல்ஏ அப்படின்ற ஒரு பேஜ் மூலமாக இன்ஸ்டாகிராமில் வச்சிருக்கிறார், ஃபேஸ்புக்கில் வச்சிருக்கிறார். ஸோ அந்த பேஜ் மூலமாக அந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய ப்ராப்ளம்ஸை உடனுக்குடனாக அவர் தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறார். தொகுதியில் அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ திருத்தணி எஸ் சந்திரன் அவர்கள் மீண்டும் வேட்பாளராக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி, சென்னையில் வரக்கூடிய ஆயிரம் விளக்கு, அங்கு டாக்டர் எழிலன் நாகநாதன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுகவில் மருத்துவர் அணி செயலாளராக டாக்டர் எழிலன் நாகநாதன் இருக்கிறார். இப்போ கரண்ட் சிட்டிங் எம்எல்ஏவும் அவர் தான் ஆயிரம் விளக்கில். அவர் மீண்டும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திருவிக்கா நகர் தனி தொகுதி, அங்கு சிவகுமார் அப்படின்னு அழைக்கப்படுற தாயகம் கவி அவர்கள் மீண்டும் அங்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த 2 முறையாக அவர் தான் அங்கே போட்டியிடுறார். 2 முறை ஜெயிச்சிருக்கிறார் பேக் டு பேக். அவர் மீண்டும் அங்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தாயகம் கவி கழக அமைப்பு துணை செயலாளராக இருக்கிறார். அதே போல் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி, கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் சுரேஷ் ராஜன் அவர்கள் அல்லது ஹெலன் டேவிட்சன் அவர்கள், இந்த 2 பேரில் யாரோ ஒருத்தர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சுரேஷ் ராஜன் முன்னாள் மாவட்ட செயலாளர், அங்கு சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். கடந்த முறை அவர் தான் போட்டியிட்டார். ஹெலன் டேவிட்சன் அங்கே மகளிர் அணியினுடைய செயலாளராக இருக்கிறார். 2009 திமுகவின் சார்பில் கன்னியாகுமரியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர். கன்னியாகுமரியினுடைய முதல் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற பெருமைக்கு சொந்தக்காரர் ஹெலன் டேவிட்சன் திமுகவில் மகளிர் அணி செயலாளராக இருக்கிறார். ஒரு பெண் வேட்பாளர் அங்கே நிறுத்தணும் அப்படின்னு திமுக தலைமை முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா ஹெலன் டேவிட்சனுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சுரேஷ் ராஜன், ஹெலன் டேவிட்சன் 2 பேருமே கன்னியாகுமரி சீட்டுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
மதுரையில் வரக்கூடிய மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதி, அங்கு கோ தளபதி அவர்கள் மீண்டும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மதுரை வடக்கு கோ தளபதி தற்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் மீண்டும் அங்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. திமுகவில் மதுரை மாநகர் மாவட்ட செயலாளராக அவர் வந்து இருக்கிறார். அதே போல் எழும்பூர் தனி சட்டமன்ற தொகுதி, சென்னையில் வரக்கூடிய எழும்பூர் தனி, அங்கு பரந்தாமன் அவர்கள் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் மீண்டும் அங்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பரந்தாமன் நீங்கள் நிறைய டிவி டிபேட்ஸ்லலாம் திமுகவின் சார்பில் பார்த்துருப்பீங்க. வழக்கறிஞர் அணியினுடைய துணை செயலாளராக அவர் வந்து இருக்கிறார். அதே போல் வந்தவாசி தனி, அங்கு அம்பேத்குமார் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அம்பேத்குமார் 2016-21 அங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஒரு நல்ல கேண்டிடேட் அம்பேத்குமார். ஸோ 2 முறை அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். ஜிப்சி படத்தை தயாரித்த தயாரிப்பாளரும் கூட. ஸோ அவர் வந்து ஒரு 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 நல்ல கேண்டிடேட் அப்படின்னு சொல்லலாம் டிஎம்கேல. அவர் அங்கு மீண்டும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் விழுப்புரத்தில் தற்போது எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய லட்சுமணன் அவர் மீண்டும் அங்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. CV சண்முகத்தை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஸோ அந்த கிரெடிபிலிட்டிக்காகவே அவருக்கு மீண்டும் சீட்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. விழுப்புரம் மத்திய மாவட்டத்தினுடைய செயலாளராக லட்சுமணன் வந்து இருக்கிறார். சோழிங்கநல்லூரில் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் சேலம் வடக்கில் ஆர் ராஜேந்திரன் சேலத்தில் மொத்தம் 10 தொகுதி இருக்குது. அதில் 9 தொகுதிகளை அதிமுகவும் அதிமுக கூட்டணி கட்சிகளும் தான் வெற்றி பெற்றாங்க. திமுக வெற்றி பெற்ற ஒரே தொகுதி சேலம் வடக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவே அவருக்கு வந்து அண்மையில் அமைச்சர் பதவியெலாம் கொடுத்தாங்க. ஸோ அவர் மீண்டும் அங்கு சேலம் வடக்கில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் செங்கல்பட்டில் வரலட்சுமி மதுசூதன் அவர்கள், அவர் தான் கரண்ட் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. அவங்க மீண்டும் 2026 போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மாவட்ட துணை செயலாளராக அவங்க வந்து இருக்கிறாங்க. 2 முறை அங்கே 2016-21 போட்டியிட்டு வெற்றி பெற்றவங்க. அவங்க மீண்டும் அங்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் திருவொற்றியூரில் KP Shankar மீனவர் அணியினுடைய துணைத் தலைவராக இருக்கிறார். திமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை அவர் அங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அப்போ திருவொற்றியூரில் சீமான் அவர்கள் போட்டியிட்டாங்க. ஸோ அவரை எதிர்த்து அங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். ஸோ அவருக்கு அங்கே வந்து மீண்டும் KP Shankar Thiruvottiyur தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் திட்டக்குடி தனி தொகுதி, அங்கே CV Ganesan அவர்கள் இப்போ வந்து அவர் தான் கரண்ட் எம்எல்ஏவாக இருக்கிறார். அவர் அமைச்சராகவும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் இருக்கிறார். அவர் மீண்டும் 2026 திட்டக்குடி தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
அதே போல் திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி, திருச்செந்தூரில் மீண்டும் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அவர் தான் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறார். மீனவர் நலன் அந்த அமைச்சராகவும் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து இருக்கிறார். அவர் மீண்டும் அங்கிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் சென்னையில் வரக்கூடிய பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி, அங்கு RD Sekar மீண்டும் 2026 திமுகவின் சார்பில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. திமுகவில் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். பெரம்பூரினுடைய கரண்ட் எம்எல்ஏ அவர் தான். அவர் மீண்டும் 2026 போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் சேலம் மேற்கில் SR Parthiban அவர்கள் 2019 to 24 நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவருக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு வந்து கொடுக்கப்படலை. அவர் சட்டமன்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ சேலம் மேற்கில் SR Parthiban அவர்கள் முன்னாள் எம்பி, விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய துணை செயலாளராக அவர் வந்து திமுகவில் இருக்கிறார். அவர் சேலம் மேற்கில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் தாம்பரத்தில் வந்து SR ராஜா அவர்கள் 2 முறை சட்டமன்ற உறுப்பினர், 2016-21 தாம்பரம் மாநகரத்தினுடைய மாவட்ட செயலாளராக அவர் வந்து இருக்கிறார். அவர் மீண்டும் 2026 போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ஈரோடு மேற்கில் தற்போதைய அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் மீண்டும் ஈரோடு மேற்கில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. போல் ஆவடியில் சாமு நாசர் அவர்கள் மீண்டும் நாசர் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாசர் திருவள்ளூர் மத்திய மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறார். இப்போ அமைச்சராகவும் இருக்கிறார். சிட்டிங் எம்எல்ஏ. அவர் மீண்டும் ஆவடி தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இஸ்லாமிய வேட்பாளர்களே குறைஞ்ச சீட்டு தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதிலிருந்து ஒரு வேட்பாளரை மாற்ற அவங்க வந்து ட்ரை பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் அவருக்கும் சரி, செஞ்சில மஸ்தான் அவர்களுக்கும் சரி, மீண்டும் அங்கு அவங்களுக்கு சீட்டு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஆவடி சாமு நாசர் அவர்கள், அதே போல் செஞ்சி வந்து மஸ்தான் அவர்கள், அதே போல் விழுப்புரத்தில் மாவட்ட செயலாளராகவும் மஸ்தான் வந்து இருக்கிறார். ஸோ இவங்க தான் இந்த காணொலியில் திமுகவினுடைய உத்தேச வேட்பாளர்களாக இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்தந்த தொகுதிகளில் வந்தீங்க அப்படின்னா உங்கள் வேட்பாளர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் கடந்த காலங்களில் எப்படி இருக்குது, அவங்க மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் தொகுதியில் யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை இவங்க போட்டியிட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். 2026 தேர்தல் குறித்தான செய்திகள், யார் போட்டியிடுறாங்க, உங்களுக்கு யார் வெற்றி வாய்ப்பு இருக்குது, எந்தெந்த கட்சியில் யார் யார் போட்டியிடுறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா saral Tuli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.